AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள வாரங்களில் ஞாயிற்றுக்கிழமையின் கார்த்துவத்தை பார்ப்போம். நவகிரகங்களின் நாயகனும் ஜோதிடத்தில் தந்தை காரகர் என்றும் ஆத்ம காரகர் என்றும் அழைக்கப்படும் சூரியனே ஞாயிற்றுக்கிழமையை ஆளுகிறார். சூரியனே நமது உடல் பகுதிக்கு தலைக்கு காரகர் ஆவார். சூரிய தசை காலம் 6 ஆண்டுகள் ஆகும். சூரிய தசப்புத்தியில் ஆரம்பத்தில் பலன்களை தருவார். ஞாயிற்றுக்கிழமை அதிகாரம், தைரியம், மரியாதை, உயர்ந்த ஆன்மா மற்றும் ஈகோ ஆகியவற்றை குறிக்கிறது. சூரியன் ஆன்மாவை பிரதிபலிக்கிறது. மற்ற காரகத்துவங்கள்: சூரியனின் நிறம் ஆரஞ்சு மற்றும் சிவப்பு, எண் 1, உலோகம் தங்கம், திசை கிழக்கு மற்றும் சூரியனின் நட்சத்திரங்கள் கிருத்திரம், உத்திராடம், அதிதேவதை சிவன் ஆவார். ஞாயிற்றுக்கிழமையில் எந்த வேலையை செய்தால் சிறப்பான பலனை பெறலாம்? ஞாயிற்றுக்கிழமை அன்று செய்ய வேண்டிய நல்ல காரியங்களை பற்றி பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமை அன்று பதவியேற்றல், மங்களகரமான காரியங்கள், பிறருக்கு சேவகம் செய்தல், மருந்து தயாரித்தல், மருந்து உட்கொள்ளுதல், வாகனங்கள் வாங்குதல், வாகனங்கள் சரி செய்தல், போர் புரிதல், தானியங்களை வாங்குதல், தானியங்களை சேமித்தல், தானியங்களை விற்றல், வீடு கட்டுதல் முதலிய காரியங்களை செய்யலாம். மேலும் தந்தை மற்றும் தந்தை வயதை ஒத்தவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தல், அரசாங்க அதிகாரிகளை சந்தித்தல், உயர் பதவியில் இருப்பவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தல், அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்தல் போன்ற காரியங்களைச் செய்யலாம். பிரதோஷம், பௌர்ணமி, அஷ்டமி போன்றவை ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வந்தால் அந்த ஒரு நாள் தியானம் ஆனது பிறவி பலனை கொடுக்க வல்லது என ஆன்மீகம் கூறுகிறது. ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு உரிய நாளாகும். எனவே ஞாயிற்றுக்கிழமை சூரிய உதிக்கும் நேரத்தில் சூரிய பகவானை தரிசனம் செய்துவிட்டு தியானம் செய்தால் உடல் ரீதியாக நல்ல பலன் கிடைக்கும், ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமைகளில் தியானம் செய்வது மட்டுமல்லாமல் அன்று செய்யும் தானம் அதீத பலன்கள் கிடைக்கும் என கூறப்படுகிறது. எனவே ஞாயிற்றுக்கிழமைகளில் தானம் செய்வது மிக சிறந்தது ஆகும். இந்த நாளில் அரசாங்கம் தொடர்பான கடிதம் எழுதுதல், பெற்றோருக்கு தேவையான உதவிகளை செய்தல், ஆரோக்கிய மேம்பாட்டுக்கான மருத்துவம் செய்து கொள்ளுதல், ஆன்மீக செயல்பாடுகள் மேற்கொள்வதற்கு மிக சிறந்த நாளாகும். தெருவில் காரியங்கள் செய்வதற்கு மிகவும் உகந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை எனலாம். ஞாயிற்றுக்கிழமை அன்று நாம் செய்யக்கூடாத காரியங்களை பற்றி பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமை அன்று எண்ணெய் தேய்த்து குளித்தல் கூடாது. மேலும் முடி, நகம் வெட்டுவது செல்வம் மற்றும் நாணத்தை சீர்குலைத்துவிடும். கருப்பு நிற ஆடைகளை அணிவதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் கருப்பு நிறம் சனி பகவானுக்கு உரியது. சனியும் சூரியனும் பகை என்பது அனைவரும் அறிந்ததே. முடிந்த அளவு கருப்பு நிறம் அணிவதை தவிர்ப்பது நல்லது. இரும்பு தொடர்பான பொருட்களை வாங்கக்கூடாது. ஈயம், பித்தளை, கருங்கல், விஷம், சாராயம் சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்குதல் கூடாது. அவ்வாறு வாங்கினால் பணப்பிரச்சனைகள் மற்றும் பண இழப்பை சந்திக்க நேரிடும். ஞாயிற்றுக்கிழமை அன்று தேவை இல்லாத பயணத்தை தவிர்ப்பது நல்லது. முதன் முதலாக புதிய மருந்துகளை உட்கொள்ள ஆரம்பிப்பதை தவிர்ப்பது நல்லது. ஜோதிடத்தின்படி ஞாயிற்றுக்கிழமைகளில் மேற்கு திசையில் பயணத்தை மேற்கொள்ளக்கூடாது. ஒருவேளை மேற்கு திசையில் பயணிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் நெய் அல்லது வெற்றிலையை சாப்பிட்டு முதலில் 5 அடி கிழக்கு திசையை நோக்கி சென்றுவிட்டு பின் பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை அன்று வீடு வாங்குதல் கூடாது. ஞாயிற்றுக்கிழமையில் முடி நகம் வெட்டுவது செல்வம் மற்றும் ஞானத்தை சீர்குலைத்துவிடும் என்று சொல்லப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை எந்த தெய்வத்தை வணங்க வேண்டும் என்று பார்ப்போம். எந்த கிழமை ஆனாலும் முதலில் கணபதியையும் மற்றும் நமது குல தெய்வத்தையும் வணங்கிய பிறகுதான் மற்ற தெய்வங்களை வணங்க வேண்டும் என்பது முன்னோர்களின் வாக்கு ஆகும். ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானை வணங்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமையில் சூரிய பகவானுக்கு விரதம் இருந்து அவரை வணங்கி வர சூரிய தோஷமும் வாழ்க்கையில் இன்னல் நீங்கி மகிழ்ச்சி கிடைக்கும். மேலும் எதிரிகளின் தொல்லை நீங்கும். அத்துடன் வாழ்க்கை பிரகாசிக்கும். சூரிய பகவான் நல்ல ஆரோக்கியம், நேர்மறை எண்ணம் தருவார். தோல் நோய் உள்ளவர்கள் சூரியனை வணங்க குணமாகும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. சூரியன் உதிக்கும் பொழுதும் சூரியன் மாலையில் அஸ்தமனம் ஆகும் பொழுதும் சூரிய நமஸ்காரம் செய்வது தடையில்லாத வெற்றியை கொடுக்கும். மன உளைச்சல் இருப்பவர்கள் ஞாயிற்றுக்கிழமையில் கட்டாயம் சூரியனை வணங்கி வர நல்ல பலன் உண்டாகும். மேலும் ஆதித்ய ஹிருதயம் சோகம் சொல்லி வணங்குவது மிகவும் சிறப்பு ஆகும். அனைவருமே சூரியனை ஆதித்ய ஹிருதயம் சோகம் சொல்லி வணங்குவது மிகவும் சிறப்பு ஆகும். ஆதித்ய ஹிருதயம் சோகம் சொல்லி வணங்குவதால் நம்மை அறியாமல் நாம் செய்த பாவங்கள் கூட ஒழிந்துவிடும். மேலும் நம்முடைய தோஷங்களும் நீங்கிவிடும். ஆதித்ய ஹிருதயம் படிக்கவோ கேட்டகவோ முடியாதவர்கள் ஓம் சூரிய நாராயணாய நமஹ என்ற மந்திரத்தை எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லி சூரியனை வழிபடலாம். ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியனின் அதைகள் அதிகமாக இருப்பதால் அந்த நாளில் கும்பகோணம் அருகில் உள்ள சூரியனார் கோவில் சென்று வழிபாடு செய்து வந்தால் ஜாதகத்தில் சூரியனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும் என்பது நம் முன்னோர்களின் நம்பிக்கை. சூரிய தசை அல்லது புத்தி நடைபெறும் ஜாதகர்கள் சூரியனார் கோவில் சென்று வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. சூரிய தசை அல்லது புத்தி ஏற்படும் தோஷம் விலகும். நன்றி, வணக்கம்.